அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில முன்னணி நடிகர்களை மட்டும்தான் நம்பி அதிக பட்ஜெட் படங்களை பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டு வருவது வழக்கம். அதற்கு காரணம் அவர்களால் மட்டும்தான் வணிக ரீதியாக பணமழையில் நனைய முடியும் என்பதனால். அத்துடன் இவர்கள் நடித்தால் தான் மாசாக ரசிகர்கள் கொண்டாடும் அளவிற்கு ஒரு ஹைப்பை ஏற்படுத்த முடியும். அந்த ஒரு காரணத்திலேயே முன்னணி நடிகர்களின் சம்பளம் ஒவ்வொரு படத்திற்கு ஒரு முறை அதிகரித்து கொண்டே வருகிறது. அப்படி இந்திய சினிமாவின் அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் என்பதை தற்போது இந்த வீடியோவில் பார்ப்போம். சல்மான் கான் கிட்டத்தட்ட 80 படங்களுக்கு மேலாக நடித்து பாலிவுட்டின் முன்னணி ஹீரோவாக கலக்கி கொண்டிருக்கிறார். கடந்த ஆண்டு வெளிவந்த பதான், கிசி கா பாய் கிசு கி ஜான், டைகர் 3 இந்த 3 படங்களுமே வெற்றி பெற்றுவிட்டது. இந்த வகையில் இவருடைய சம்பளம் 120 கோடி வாங்கி 7வது இடத்தில் இருக்கிறார். பிரபாஸ் இவர் எத்தனையோ படங்களில் நடித்திருந்தாலும் பாகுபலி படத்தில் மூலம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தார். அதனாலே இவர் நடிக்கக்கூடிய படங்களில் அதிக எதிர்பார்ப்பு வைத்து ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமீபத்தில் வெளிவந்த படங்கள் எதுவுமே சொல்ற அளவுக்கு பெருசாக மக்களிடம் ஈடுபடவில்லை. இருந்தாலும் 140 கோடியை வாங்கி 6வது இடத்தில் இருக்கிறார். கமல் கமர்ஷியல் படங்களை கொடுத்து வணிக ரீதியாக சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர் இல்லை. அதனாலேயே ஏற்ற இறக்கமாக வெற்றி பெற்று நடுநிலையாக நடித்து கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட இவரை வைத்து லோகேஷ் விக்ரம் படத்தை எடுத்ததன் மூலம் புத்துணர்ச்சி பெற்று அடுத்தடுத்து லாபத்தை சம்பாதிக்க பயணித்து வருகிறார். அத்துடன் இவருடைய தயாரிப்பு நிறுவனமான ராஜ்கமல் நிறுவனம் துவண்டு போய் இருந்தது. இவருக்கு விக்ரம் படத்தின் மூலம் கிடைத்த வெற்றி மூலம் அதை தூசி தட்டி கலக்கி கொண்டு வருகிறார். மேலும் இவருடைய சம்பளம் 150 கோடி. தற்போது இவர் 5வது இடத்தில் இருக்கிறார். அமீர்கான் இந்தி திரையுலகத்தில் மாசாக வலம் வரக்கூடியவர் தான் அமீர்கான். அப்படிப்பட்ட இவர் பாலிவுட்டின் பாக்ஸ் ஆபீஸ் கிங் என்று சொல்லலாம். அந்த வகையில் இவருடைய சம்பளம் 175 கோடி. தற்போது 4வது இடத்தில் இருக்கிறார். விஜய் ஆட்ட நாயகனாகவும் வசூல் மன்னனாகவும் அடுத்தடுத்து படங்களில் கலக்கி கொண்டு வருகிறார். இவரை வைத்துத்தான் தயாரிப்பாளர்களும் திரையரங்களும் லாபத்தை சம்பாதிக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு பெயர் வாங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட இவருடைய சம்பளம் தற்போது 200 கோடி. அதிகமாக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் 3வது இடத்தில் இருக்கிறார். ரஜினி 74 வயதிலும் ஹீரோவாக நடிக்கும் ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினி தான். அதுவும் இளம் ஹீரோக்களை விட வசூலளவில் லாபத்தை கொடுத்து வருகிறார். அப்படிப்பட்ட இவருடைய சம்பளம் 210 கோடி. தற்போது இவர் 2வது இடத்தில் இருக்கிறார். அந்த வகையில் ரஜினிக்கும் விஜய்க்கும் இடையில் எத்தனையோ போட்டிகள் இருந்தாலும் இவர்களை விட முதல் இடத்தில் இன்னொரு நடிகர் அதிக சம்பளம் வாங்கிவிட்டார். அவர் வேறு யாரும் இல்லை, பாலிவுட் கிங்காங் ஷாருக்கான். ஹீரோவாகவும் தயாரிப்பாளராகவும் வசூலில் லாபத்தை பார்த்து விட்டு வரும் இவருடைய சம்பளம் 250 கோடி. அதிக சம்பளம் வாங்கும் ஹீரோக்களில் இவர்தான் முதலிடத்தில் இருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.